அன்பு பெரியோர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, எனது அன்பான மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய தின குறள் பதிவு அதிகாரம் பதினொன்று, செய் நன்றி அறிதல், குறள் நூற்றி நாலு. தினை துணை நன்றி செய்யினும் பனை துணையாக கொள்வர் பயன் தெரிவார். மீண்டும் சொல்கிறேன், தினை துணை நன்றி செய்யினும் பனைத்துணையாக கொள்வர் பயன் தெரிவார். சிறு உதவியின் பயன் மிக பெரிது. சொற்பொருள்: தினை துணை, பயிர் வகைகளில் தினையரிசி மிகவும் சிறியதாக இருக்கும். நன்றி, அந்த தினையளவு சிறிய உதவி செய்யினும் செய்தாலும் அதனை பனைத்துணையாக, பனை மரத்தின் உயரம் போல் பெரிதாக கொள்வர் நினைப்பார்கள். பயன் தெரிவார், அதன் பயனை தெரிந்து கொள்ளும் பெரியோர்கள். இந்த குறளின் பொருள், பயிர் வகைகளில் தினையரிசி மிகவும் சிறியது. அந்த தினையளவு சிறிய உதவி செய்தாலும் அதனை பனைமரத்தின் உயரம் போல் பெரிதாக நினைப்பார்கள். அதன் பயனை தெரிந்து கொள்ளும் பெரியோர்கள் என வள்ளுவர் குறிப்பிடுகின்றார். இதற்கு சான்றாக ஒரு கதையை பார்ப்போம். வேலையில்லா இளைஞன் ஒருவன் கிராமத்தில் எந்த வேலையும் கிடைக்காது, படித்த படிப்பிற்கு தகுந்த வேலை பட்டணத்தில்தான் கிடைக்கும் என நினைத்து ரயிலில் பயணமானான். இரவு முழுவதும் பயணம். மறுநாள் காலை பெரிய பட்டணத்தின் ரயில் நிலையம் பிரமாண்டமாக தெரிந்தது. ஸ்டேஷனை விட்டு வெளியேறியவன் ஜன கூட்டத்தை பார்த்து ஆச்சரியம் அடைந்தான். வேலை தேடி வந்த அவனுக்கு எங்கு போய் வேலை தேடுவது என்று தெரியவில்லை. கையில் உள்ள குறைந்த பணத்தில் சாப்பிட்டு கொண்டான். யார் நீ என்று கேட்க கூட ஆளில்லை. அகன்ற சாலைகளில் வாகனங்களில் போவோர் வருவோர் மட்டும் தெரிந்தது. நேரம் ஆக ஆக எங்கு தங்குவது என்பது தெரியவில்லை. ஜனக்கூட்டத்தின் ஆச்சரியம் மட்டும் மனதை விட்டு அகலவில்லை. இரவில் ஜன நட நடமாட்டம் குறைந்தது. கையிருப்பு பணம் முடிந்தது. மஞ்சப்பையை தலைக்கு வைத்து கடைத்தெரு வாசலில் படுத்து கொண்டான். சிகரெட்டு புகையும் புகையிலையின் நெடியும் மூக்கை அடைத்தது. பசியின் ஞாபகம் வந்தது. கையில் பணமில்லை. யாரடா இது இங்கே வந்து படுத்து கிடக்கிறது என்ற குரல் கேட்டு எழுந்தவனை விசாரிக்காமலே அந்த குரல் துரத்தியது.
தூக்க கிறக்கத்தில் கொசுக்கள் மேய்ந்தது தெரியவில்லை. விடியற்காலை வெளிச்சம் மட்டுமே உணர்வுக்கு தென்பட்டது. கால்கள் நடக்க தூண்டியது. காலை கடனை முடிப்பதற்கு இடம் தெரியாமல் கைப்பிடி சுவர் தாங்கலாக கலங்கலான நீர் இருக்கும் இடத்திற்குள் இறங்கிவிட்டான். மீண்டும் ஒரு கனத்த குரல், அடப்பாவி, கூவத்துக்குள் இறங்கிவிட்டாயடா, மேலே வாடா, செத்து போயிடுவ அப்படின்னு கேட்டது. விழிகள் பிதுங்க மேலே வந்தவனுக்கு அதிர்ச்சி. டே கஜேந்திரா, நான் தாண்டா உன் நண்பன் ரவி, இங்கே எப்படிடா வந்த? சரி சரி வாடா என்று அழைத்தவன் அவனின் மூன்று சக்கர தட்டு வண்டியில் அமரச் செய்து கூட்டிச் சென்று பிளாசா ஓட்டலின் படிக்கட்டுகளில் அமரச் செய்தான். ரவா கிச்சடி வடை சாப்பிடுடா என்று கொடுத்தான். சாப்பிட்டு தண்ணீர் குடித்தவனுக்கு நிதானமும் இருக்கும் இடமும் தெரிந்தது. அவன் வேலை செய்யும் ஓட்டலில் கஜேந்திரனுக்கு பில் போடும் வேலையும் வாங்கி கொடுத்தான். டேய், கடவுள் இருக்காருடா, உயிர் போகும் நேரத்தில் உன்னை என்னிடத்தில் அனுப்பியுள்ளாருடா ரவி. டேய், இதற்கு உனக்கு என்னடா நான் கைமாறு செய்வேன் என்று தெரியவில்லையடா என்றான். அங்கே பிரிந்து சென்ற நண்பனை காணாது வாழ்க்கையில் முன்னேறிய பிறகும் இன்றும் தேடிக்கொண்டிருக்கிறான் அந்த நண்பனை. நன்றி. மு. சமுத்திரம், ஆசிரியர்.